மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். இந்த ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி உள்ள பல விஷயங்கள் இருக்கு. ஃபார்மர்ஸுக்கு சேவையா, அதாவது ஆன்லைன்ல டிஜிட்டல் சேவைகளா வழங்கக்கூடிய நிறைய விடயங்கள் அதுக்குள்ள காணப்படுது. அதுல ஒவ்வொன்றா பார்க்கல நாம. என்னண்டா இந்த ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரிக்குள்ள நீங்க வந்த உடனே நீங்க முதல்ல பார்க்கலாம் என்னன்னு சொன்னா உரிய நபருக்கு ஒரு சீரியல் நம்பர் ஒன்று கொடுமாட்டிக்கும். உரிய விவசாயிக்கு ஒரு சீரியல் நம்பர் ஒன்று இருக்கும். அந்த ஃபார்மர் சீரியல் நம்பர் ஒன்று FSN சொல்லி ஆரம்பிக்கிற ஒன்று காணப்படும். திரும்ப அதுக்கு பிறகு என்ன சொன்னா அக்கவுண்ட் not verified சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று இருக்கும். அதாவது உரிய விவசாயிர இந்த கணக்கை வந்து இன்னும் வெரிஃபை பண்ணப்படலைன்னு சொல்லி அது உரிய உரிய கமநல சேவைகள் நிலையத்திலே அது வெரிஃபை பண்றதுக்கான ஏற்பாடுகள் செய்வாங்க. அப்ப அதுக்கு முந்தி இப்ப இது நாம ஓபன் பண்ணின உடனே இருக்கிறதால இது இப்படி ஒரு மெசேஜ் ஒன்று வந்திருக்கும், எல்லாருக்கும் அது இருக்கும். இப்ப அந்த வெரிஃபிகேஷன் ஏன்னு சொன்னா சில விடயங்கள், அதாவது இந்த வெப்சைட் மூலமாக விவசாயிகள் அடைந்து கொள்ளக்கூடிய சில சேவைகள் சொன்னா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணப்பட்டிருக்கும். இந்த வெரிஃபை பண்ணப்படாத அக்கௌண்ட்கள்ல சிலது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணப்பட்டிருக்கும். வெரிஃபை பண்ண உடனே எல்லாம் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப இந்த not verified அக்கௌண்ட்ல என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி நான் பார்ப்போம் சொன்னா, இதுல ஃபர்ஸ்ட் இருக்கிறது நினைச்சுன்னா சுய விவர பிரிவு. அதாவது அந்த விவசாயி சுய விவரங்கள் எல்லாமே இருக்கும். அவர் address, phone number, account number எல்லாமே இருக்கும். நீங்க அதுல அதை திருத்துறதுக்கான ஆப்ஷன் காணப்படும். அதாவது உங்களோட இதுல அட்ரஸோ இல்லாட்டி உங்களோட பேரோ என்ஐசிலேயோ ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏதாவது ஒன்று இருக்கும்னு சொன்னா அதை திருத்தக்கூடிய மாதிரி அதுல இருக்கும். அடுத்தது என்னன்னு சொன்னா இரண்டாவதாக காணப்படுற விவரங்கள் நில விவரங்கள். அந்த விவசாயிர ரெஜிஸ்டர்ட் லேண்ட் பெடி லேண்ட் சம்பந்தமான அனைத்து தகவல்களும் அதுல காணப்படும். நீங்க அதுல பாத்தீங்கன்னு சொன்னா உரிய விவசாயிர PLR இலக்கம் காணப்படும், மாவட்டம் எது, எங்கெங்க அவருக்கு காணி இருக்குங்கிற விஷயங்கள், எந்த இடத்துல காணி இருக்குங்கிற விஷயம், அக்ரிகல்ச்சர் சேவை சென்டர் சம்பந்தமான விடயங்கள், மற்றது அவருடைய நில அளவு எத்தனை ஹெக்டேர்ஸ் இருக்குங்கிற விஷயம், இரிகேஷன்ஸ், அடுத்தது லேண்ட் இருக்கா இல்லையாங்கிறது, அவைலபிள் இருக்கா இல்லையாங்கிறது, இப்படியான விவரங்கள் அதுல காணப்படும். அதிலும் என்னன்னு ஃபார்மர்ஸ் விரும்பினா அதையும் எடிட் பண்ணக்கூடிய தகவல்கள் எல்லாம் அதுல தந்திருப்பாங்க. மூணாவது அதுல இருக்கிற ஆப்ஷன் என்னன்னு பயிர்ச்செய்கை விவரம். பயிர்ச்செய்கை விவரம் அதாவது அவர் கல்டிவேஷன் சம்பந்தமான டீட்டெயில்கள் எல்லாம் அதுல இருக்கும். அவர் போன போகங்கள்ல இல்லாட்டி இப்ப நடைமுறையில இருக்கிற போகத்துல எவ்வளவு வெள்ளம் வயல் செய்கிறார், எத்தனை ஏக்கர் இருக்கு அவருக்கு, எத்தனை ஏக்கர்ல அவர் வயல் செய்து இருக்கிறாருங்கிற விஷயங்கள் எல்லாம் அதுல தகவல்களாக காணப்படும். இது மூணாவது விவரமா காணப்படும். நாலாவது விஷயம் என்னன்னா சேத அறிக்கை. அதாவது அவரை காணி அழிவடைஞ்சிருந்தா அது சம்பந்தமான விவரங்களை அதுல பார்க்கலாம். அஞ்சாவது அடுத்த அறிக்கை என்னன்னா அறுவடை அறிக்கை சம்பந்தமான விவரங்கள் எல்லாம் அதுல பார்க்கலாம். இதெல்லாம் என்னன்னு அந்த அக்கௌண்ட் வெரிஃபை ஆனதுக்கு பிறகு பார்க்கக்கூடிய விவரங்களா காணப்படும். மற்றது கம்ப்ளைண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஒரு ஒரு ஆப்ஷன் உண்டு, அதாவது ஒரு ஆப்ஷன் உண்டு ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இதுல நீங்க உங்களோட கம்ப்ளைண்ட்களை புகார்களை இதுல அளிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. மற்றது வங்கி விவரங்கள், இப்ப உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்கள், பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்கள் சம்பந்தமான விவரங்களையும் இதுல நீங்க கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட எந்தெந்த பேங்க் அக்கௌண்ட் இதுல ரெக்கார்ட் ஆயிருக்குங்கிற விஷயத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது அந்த வெரிஃபிகேஷன் பிறகுதான் இந்த உங்களுக்கு இந்த ஆப்ஷன், இந்த ஃபெசிலிட்டி வழங்கப்படுற மாதிரி இருக்கும். அடுத்து என்ன நினைச்சுன்னா இது முக்கியமானது. அடுத்தது மானியங்கள் தொடர்பான விடயங்கள், ஏதாவது மானியங்கள் நீங்க பெற்றிருப்பீர்கள்னு சொன்னா அது தொடர்பான விவரங்கள் இதுல காணப்படும். மற்றது இறுதியானது என்ன நினைச்சுன்னா பண மானிய விவரங்கள், நம்ம இப்ப உங்களுக்கு கிடைக்கிற கேஸ் சப்சிடி சம்பந்தமான விவரங்கள் எல்லாம் இதுல காணப்படும். எத்தனை ஏக்கருக்கு எவ்வளவு நீங்க காசு பெற்றீங்க, எந்த பேங்க் அக்கவுண்ட் என்கிற விவரங்கள் எல்லாம் இதுல அவங்களுக்கு நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன அப்டேட்ல இருக்கு, என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு உங்களோட காசுங்கிற விஷயம். இதை நீங்க பலர் விவசாயிகள் கமநல சேவைகள் நிலையத்துக்கு வந்து தான் அறிய வேண்டியிருக்கும். ஆனா அப்படி இல்லாம இது இந்த முறை இந்த வெப்சைட்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்றதால இந்த விவரங்களை நீங்க நேரடியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப இந்த FarmerNet.lk நீங்க பதிவு செய்யறதால நீங்க பல்வேறு நன்மைகளையும் உங்களோட கால விடயங்களை சுருக்கி கொள்ளக்கூடிய மாதிரியும், அதாவது நேர விரயங்கள் இல்லாம நேரடியாக அனைத்து விவரங்களையும் நீங்க உங்களுக்கு தேவையான விவரங்கள் அனைத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் இது இருக்கிறதால அனைத்து விவசாயிகளும் இந்த FarmerNet.lk register பண்றது அவசியம். அது உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக காணப்படும். நீங்க அந்த அக்கௌண்ட் வெரிஃபிகேஷன் செஞ்சதுக்கு பிறகு, அதாவது அந்தந்த சென்டர்ஸ்ல அது வெரிஃபை பண்ணப்பட்டதுக்கு பிறகு உங்களோட சேத விவரங்களையும் அதிலேயே நீங்க ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய மாதிரி, ரிப்போர்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே இது ஒரு சிறந்த ஒரு வேலை திட்டமாக காணப்படுது இந்த FarmerNet.lkங்கிறது. எனவே அனைத்து விவசாயிகளையும் தயவு செய்து உங்களுக்கு தெரியுமா தெரியாதா இல்லாட்டி நான் முன்ன சொன்ன அந்த ஸ்டெப்ஸை வச்சு நீங்க கட்டாயம் இதை ஈஸியான ஸ்டெப்ஸ் வந்து இதை வச்சு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எல்லார்டையும் மொபைல் ஃபோன் இருக்கும். அந்த மொபைல் ஃபோன் மூலமாக இதை ரெஜிஸ்டர் பண்றதால உங்களுக்கு பல்வேறு நன்மைகள் இருக்கிறதால கட்டாயம் இதை அனைவரும் செய்து கொள்ளும். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.